ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வைகை ஆற்றுக்கு நம்ம டீம்லேருந்து போயிருக்காங்க. பயங்கரமாக மீன் பிடிச்சிருக்காங்க. இது நம்ம சேனலுக்காண்டி ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. ஃபுல் வீடியோ நிறையா எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு இந்த வீடியோ இன்றைக்கி வந்திருக்கு பாருங்கள். ஒரு நல்ல ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காப்புல, ரோகு மீன் பிடிச்சிருக்காப்புல. எப்படிப்பட்ட மீன் ரொம்ப நேரம் கழித்து தான் எடுத்திருக்காங்க. அதை எடிட் பண்ணி உங்களுக்கு மீனை நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள்.
பெருசா ஏய் லூசு ஒன்று.
என்ன மீன்?
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, இங்க கொண்டு வா, இங்கிட்டு கொண்டு வா.
நீ மீன் இவர்கிட்ட கொண்டு வாடா.
லைட்டா வா, லைட்டா வா.
இதே மாதிரி புது புது வீடியோவில் சந்திப்போம். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
மீன் அப்படியே சும்மா கிடக்கல.
நல்ல சைஸ் மீன்னா ஒரு 4 கிலோ கிட்ட வரும். நன்றி.